மழை தொடர்பான முக்கிய செய்தி. ஐந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதேபோல நாளை நான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை மறுநாள் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீலகிரி, கோவை, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், அதேபோல நீலகிரி, கோவை, தென்காசி, தேனி மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இன்று தமிழகத்தில் நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், நாளை நான்கு மாவட்டங்கள் குறிப்பாக நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாகவே பல்வேறு மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மழை என்பது பெய்து வருகிறது. அதே போல தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய நிலையில் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளை பொறுத்தவரையிலும் அவ்வப்போது மழை என்பது பதிவாகி வருகிறது. அந்த வகையில் தான் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீலகிரி, கோவை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கும், நாளை நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கும், குறிப்பாக இருபத்தி ஏழாம் தேதி நீலகிரி, கோவை ஆகிய இரண்டு மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், அதே போல அதிகபட்சமான வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வங்கக்கடலில் புதிதாக ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.